வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம அரசு பள்ளி மாணவர்களோட இணைந்திருக்கிறோம். எல்லாருக்குமே வந்து அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு இலவசமாக நம்ம டியூஷன் கிளாஸஸ் 12ஆம் வகுப்பு வரை இலவசமாக நம்ம பாடம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் நம்ம யூடியூப் சேனல் சார்பாக. இன்னைக்கு வந்திருக்காங்க சண்டே கிளாஸஸ்னால. தம்பி பேர் சொல்லுப்பா.
Raksha.
Rakshad அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. நீ சொல்லுப்பா.
Valluvar.
Valluvar குருகுலத்தில் படிக்கிறாங்க. பேர் சொல்லுப்பா.
Kalaimani.
Kalaimani. நீ என்ன ஆகணும் ராக்ஷத் விருப்பம்?
வக்கீல்.
வக்கீல் ஆகணும்னு ஆசை. உனக்கு என்ன ஆகணும்?
Police.
Police ஆகணும். உன் பேர் சொல்லுப்பா.
Justin.
ஜெஷ் பேர். என்ன ஸ்கூல் படிக்கிறப்பா? பீர்க்கங்காழை அரசு பள்ளியில படிக்கிறாங்க. என்ன ஆகணும்னு ஆசைப்படுறப்பா?
Police.
Police ஆகணும்னு ஆசை. தம்பி பேர் சொல்லுப்பா.
Rohan.
Rohan. என்ன ஆகணும்னு ஆசைப்படுற?
Military.
மிலிட்ரியில போகணும்னு ஆசைப்படுற. சூப்பர். எந்த அரசு பள்ளியில படிக்கிறியா? சரி, சொல்லுப்பா.
Abhishek.
Abhishek எந்த ஸ்கூல் படிக்கிறப்பா? பீர்க்கங்காழை கவர்மெண்ட் ஸ்கூலு. என்ன ஆகணும்னு ஆசைப்படுற?
Doctor.
Doctor ஆகணும்னு ஆசைப்படுறேன். ஸோ இந்த புக்ஸ் எல்லாமே பாருங்க. இது வந்து நம்ம குழந்தைங்க, என் வீட்டுக்காரோட அக்கா, பெரிய அக்காவுடைய பசங்க 2 பேர், லோகேஷ் MBA, Priya BE. பாத்தியா டிகிரிஸ் எவ்வளோ படிச்சிருக்காங்கன்னு? படிப்பீங்களா அந்த மாதிரி? சந்தோஷம். அவங்க 2 பேருமே சேர்ந்து இந்த புக்ஸ் எல்லாமே குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இது எல்லாமே எடுத்து நான் இங்கே வைக்கிறேன். இதை கொஞ்சம் கையில் வச்சுக்கோ, கவரை கொஞ்சம் ஓரமாக வச்சிருப்பா. இந்த புக்ஸ் எல்லாமே வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சில்ட்ரன்ஸ் டேல குழந்தைங்க எல்லாருக்குமே நம்ம யூடியூப் சார்பாக யார் கொடுத்துருக்காங்கன்னா பிரியா BE, லோகேஷ் MBA. அக்கா, எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பசங்க அவங்க 2 பேருமே அவங்க தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அக்கா பிரியா அக்கா லோகேஷ் அண்ணா கொடுக்க சொல்லியிருக்காங்க. Thank you சொல்லிடுங்க.
Thank you.
Thank you. Priya அக்கா லோகேஷ் அண்ணா கொடுக்க சொல்லியிருக்காங்க. Happy children's day. Note வேறு எடுத்துக்கலாமா? பிரியா அக்காவும் லோகேஷ் அண்ணா கொடுக்க சொல்லியிருக்காங்க. Happy children's day. Priya அக்கா லோகேஷ் அண்ணா கொடுக்க சொல்லியிருக்காங்க. Happy children's day. Priya அக்கா லோகேஷ் அண்ணா கொடுக்க சொல்லியிருக்காங்க. Happy children's day. எல்லாரும் அண்ணாக்கா அக்காவுக்கு ஒரு தடவை thanks சொல்லிடுங்க. Thank you அக்கா, thank you Anna.
Thanks you Anna. Thank you அக்கா.
Okay, thank you so much. எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. பிரியா BE, லோகேஷ் MBA இவங்க 2 பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை குழந்தைங்க சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம். இன்னும் மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும். எல்லாமே உங்களுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ண நினைக்கிறது எல்லாமே நடக்கணும்னு அருளும் பொருளும் 16 செல்வங்களும் நிறைந்து நீடூழி வாழணும், 16 செல்வங்களும் பெற்றுன்னு இந்த ஒரு சேனல் சார்பாகவும் நம்ம குழந்தைங்க சார்பாகவும் அன்போடு வேண்டிக்கிறோம், வாழ்த்துகிறோம் உங்கள் இருவரையும். மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கும் அம்மா அப்பா எல்லாருக்குமே. Thank you சொல்லிடலாமா? Thank you.
Thank you.
Happy children's day.
Happy.
Thank you. Off பண்ணுப்பா. வச்சு.